ராஜவசியமும் சர்வவசியமும் உண்டாக உதவக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை பயன்படுத்தி தாயத்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நம்மில் அனைவருக்கும் நாம் செல்லக்கூடிய இடத்தில் பார்க்கக்கூடிய நபர்கள் நமக்கு வசியமாகி நமது தேவைகளை, குறிப்பாக நல்ல முறையிலான பிறருக்கு பாதிப்பு ஏற்படாத தேவைகளை எந்தவிதமான தடையும் இல்லாமல் செய்து கொள்ள vasiyam என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கக்கூடிய vasiyam சர்வ வசியமாகவும் அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், அதிகாரிகள், இது போன்ற உயர் பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் நமக்கு சாதகமாக நடந்து கொள்ள ராஜவசியமும் ஏற்பட வேண்டும். இந்த இரண்டு வசியமும் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும், அதன் பலனை எப்படி முழுமையாக பெற முடியும் என்பதை இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கின்றோம். ராஜவசியமும் சர்வவசியமும் நமக்கு தரக்கூடிய தாயத்தை நாமே தயார் செய்து பயன்படுத்த நமக்கு தேவைப்படும் மூலிகைகள் இரண்டு மூலிகைகள். இந்த இரண்டு மூலிகைகளையும் முறைப்படி அதிகாலை நேரத்தில், குறிப்பாக வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை நேரத்தில் முறையாக காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி தூபதீபம் காட்டி எலுமிச்சை கனி மட்டும் பலி கொடுத்து இந்த மூலிகையின் ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து இதை நாம் முறையாக தாயத்தில் அடைத்து நமது வசதிக்கு ஏற்ப வெள்ளி அல்லது தங்க தாயத்தில் அடைத்து இதை பயன்படுத்தும் பொழுது சர்வ வசியமும் ராஜவசியமும் நமக்கு ஏற்படும். இந்த இரண்டு வசியங்களையும் நமக்கு தரக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகை என்னவென்றால் வெண் சாரணை மூலிகை மற்றும் அவுரி மூலிகை. இந்த இரண்டு மூலிகையின் வேர்ப்பகுதி நமக்கு சர்வ vasiyam மற்றும் ராஜ vasiyam கிடைக்க உதவி செய்யும். இதை நாம் முன் சொன்னது போல சரியான நாளில் முறையாக காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறைப்படி சொல்லிவிட்டு இந்த இரண்டு வேரினையும் நகமோ இரும்போ படாமல் பறித்து எடுத்து வந்து சுத்தி செய்த பிறகு நமது வசதிக்கு ஏற்ப வெள்ளி அல்லது தங்கத்தால் ஆன தாயத்தில் அடைத்து பதினோரு நாட்கள் பூஜை அறையில் வைத்து சர்வ வசியம் மற்றும் ராஜவசியத்திற்கு உண்டான மந்திரங்களை தினசரி குறைந்தபட்சம் ஐநூற்றி ஒரு முறை சொல்லி எளிமையான படையல் வைத்து வழிபாடு செய்த பிறகு எடுத்து நமது இடுப்பில் அல்லது வலதுகை புஜத்தில் அணிந்து கொண்டால் போதும்.